நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
உணவுங்கிறது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம். திடீர்னு வந்து ஒரு அதிகமாக வந்து ஒரு வடையிலையோ வெள்ளப்பணியாரத்துலையோ எண்ணெய் ஜாஸ்தியாக வந்துடும். அந்த மாதிரியான சமயங்களில் அதை நீங்கள் எப்படி வந்து உங்கள்கிட்ட இருக்க டெக்னாலஜி, உங்கள்கிட்ட இருக்க அந்த சமையல் கலைஞர்கள்லாம் அதை ஈடு கொடுத்து கரெக்டாக வந்து ஒருவேளை அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதை வந்து சரிப்படுத்தக்கூடிய அளவில் அல்லது அதை எப்படி நீங்கள் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறீங்க
இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறோம்னா எந்த ஒரு ஃபங்க்ஷன் நம்ம அடுப்படி பூசை போடும்போது இது நம்மளோட முதல் ஃபங்க்ஷன் நினச்சி தான் நம்ம ஆரம்பிக்கிறது.
ஒவ்வொன்றையுமே?
ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் அப்படி நினச்சி ஆரம்பித்தா தான் நம்ம வந்து அந்த பயம் நம்மள்ட்ட இருக்கும். அந்த தொழில் மேலே நமக்கு அந்த பயம் இருக்கணும்.
சரி,
நமக்கு என்ன நம்ம செஞ்சிடலாங்கிற ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் இதில் இருக்கக்கூடாதுன்னா. அதனால் முதல் ஃபங்க்ஷன் நம்ம நினச்சி நினச்சி பண்ணும்போது நம்மள்ட்ட இருக்கிற ஆளுக்கு வந்து நம்ம ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது இந்த இவங்க இந்த வீட்டுக்கு நம்ம இப்படி பண்ணணும் இப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம வந்து அடுப்படி பூசை போடும்போதே அவங்க எல்லாத்துக்கும் நம்ம எல்லா விவரமும் சொல்லிடுவோம்.
உங்களுடைய மனைவி வந்து உங்களை ஒரு சமையல் கலைஞராக எந்த அளவில் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க?
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan, Kodambakkam, Chennai.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். பொதுவாக செட்டிநாடு என்பது இந்த சமையல் உணவு வகைகளுக்கு மிகவும் பெயர் பெற்றது. நம் சமூகத்தை தவிர மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களும் செட்டிநாடு என்கிற பெயரில் மிகப்பெரிய கேட்ரிங் யூனிட்டுகள்லாம் வைத்து மிகப்பெரிய அளவில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே வகையில் இதை பற்றி அறிமுகமில்லாத பலரும் செட்டிநாடு என்ற பெயரை வைத்துக்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது தனிப்பட்ட விஷயம். நமது நகரத்தார்கள் இருக்கக்கூடிய சமையல் கலைஞர்களை முதன்மைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தில் இந்த நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நம்முடைய தஞ்சை நகரத்தார் சங்கம் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நம்ம வீட்டு கல்யாணம் நிகழ்வில் இந்த நலபாக பொறுப்பை கவனித்துக் கொண்டிருப்பவர் நமது நகரத்தார். அவர் உங்களிடம் அறிமுகப்படுத்திக் கொள்வார். தம்பி, நீங்கள் சொல்லுங்கள், அறிமுகப்படுத்திங்க.
என் பேர் சிவா சொக்கலிங்கம். சொந்த ஊர் ராங்கியம்.
கோயில் தம்பி
கோயில் வந்து எரணி கோயில். கோயில் வந்து எரணி கோயில் இருக்கிறது வந்து திருப்பூரில் இருக்கிறேன். நான்
திருப்பூரில் இருக்கீங்க. தம்பி, நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த கேட்ரிங் செஞ்சிட்ருக்கீங்க?
2015லேருந்து பண்ணிகிட்ருக்கேன்.
தம்பி, உங்களுடைய படிப்பு தகுதி அப்படின்னு இடத்துல என்ன சொல்லலாம்?
நான் ஆக்சுவலாக பேசிக்காக முடிச்சது டெக்ஸ்டைல் டெக்னாலஜி முடித்தேன்.
டெக்ஸ்டைல் டெக்னாலஜி முடிச்சிருக்கீங்க. அது பாலிடெக்னிக்கா?
டிப்ளமோ.
டிப்ளமோ முடிச்சுட்டு நீங்கள் ஏன் வந்து இந்த நலபாகத்தை நீங்கள் ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
ஆக்சுவலாக வந்து சர்வீஸ் ஓரியன்டாக வந்தது, அதுவே வந்து நமக்கு தொழிலாக அமைஞ்சிருச்சு.
சரி, இதில் உங்களுக்கு தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருந்ததா?
சின்ன வயசுலேருந்தே.
அது எப்படி உங்கள் ஆயா அப்பா தட்டந்து கற்றுக்கிட்டதா இல்லை எப்படி அது?
அதாவது என்னோடய குடும்பத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் முதல்ல வந்து எங்கள் எல்லாரும் போய் நிற்கிறது வந்து பந்திக்கட்டில் தான் போய் நிற்கிறது வந்து.
நீங்கள் போய் சர்வீஸ் பண்ணீங்க.
ஆமாம், அது முதல்ல அடுப்படிக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் பந்திக்கட்டுக்கு வந்து நிற்போம்.
சரி சரி
இது வந்து எங்கள் ஐயாட்ட எங்கள் அப்பாட்ட இப்படியே வந்து எல்லாத்துலேருந்து அப்படி பழகினேன். குடும்பத்தார் எல்லாருமே வந்து அப்படி தான் போய் நிற்போம்.
சரி.
அதுலேருந்து அப்படி பழகி வந்தது தான்.
சரி தம்பி, இப்போ உங்களோட சொந்த ஊர் ராங்கியம். இப்போ வந்து விமர்சனமாக கிடையாது, இப்படி சொல்லுவோமே, நம்மளுடைய செட்டிநாடுல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு ஊரையும் வச்சு ஒவ்வொரு மிகப்பெரிய சமையல் கலைஞர்கள் அவங்க வந்து பல லட்சத்தில் வந்து பணம் பண்ணுறாங்க. அதை விமர்சனமாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய திறமை அந்த அளவுக்கு சுவையை கொடுத்தாங்க, நகரத்தில் அந்த அளவுக்கு வந்து அவங்கள்ட்ட அவங்க சொல்கிற டிமாண்டை ஏற்றுக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து என்ன மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்கள் சமையலில் கொடுப்பீங்க?
ஆனால் அதில் வந்து நான் மணி மோட்டிவாக பண்ணுறத விட எனக்கு கொடுக்குறவங்கள வந்து நான் திருப்திப்படுத்தணும் எண்ணத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான்.
சரி
என்னை நம்பி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த வகையில் வந்து குவாலிட்டி ஓரியன்டாகவும் சரி, சர்வீஸ் ஓரியன்டாகவும் சரி, அது மட்டும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கேன் நான்.
சரி. இப்போ நீங்கள் குவாலிட்டி ஓரியன்ட்னு சொல்லிட்டீங்க. ஆனால் வந்து மணி மோட்டிவ் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ வந்து ரொம்ப ஒரு ஏதுவான ஒரு குடும்பமாக இருக்காங்க, ஒரு பெண் வீட்டு கல்யாணம், அவங்களுக்கு வந்து முதல் நாள் இரவு, அடுத்த நாள் காலையில், அடுத்த நாள் மத்தியானம், அடுத்த நாள் சாயந்தரம் வரையும் பண்ணணும் அப்படின்னா ஒரு 100 பேரோ அட்லீஸ்ட் இந்த மாதிரியான ஒரு செட்டப்னு வச்சுக்கோங்களேன். தஞ்சை நகரத்தார் சங்கம் பண்ணுறாங்களா, இந்த மாதிரியான ஒரு செட்டப்புக்கு நீங்கள் என்ன சார்ஜ் பண்ணுவீங்கிறத சொன்னீங்கன்னா அது நிறைய பேர் உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
அதாவது ஏதுவான குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ப்ராஃபிட் மார்ஜின், அதாவது எந்த ஒரு தொழிலுமே வந்து ப்ராஃபிட் இல்லாமல் பண்ண போகிறது கிடையாது, கண்டிப்பாக பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
பட் வந்து நமக்கு வந்து என்னோடய எக்ஸ்பென்சஸ்க்கு உண்டானதை மட்டும் வச்சுக்கிட்டு நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் நான்.
சரி, ஒரு அதாவது நீங்கள் ஒரு கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல வேணாம், ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள். ஒரு மிகச்சாதாரணமான ஒரு குடும்பம், நகரத்தார் குடும்பம் திருமணம் செய்யணும், பெண் வீடு அப்படின்னா நீங்கள் என்ன சார்ஜ் பண்ணுவீங்க? அதாவது வந்து ஃபஸ்ட்டு இன்க்ளூடிங் மெட்டீரியல், அப்புறம் மெட்டீரியல் இல்லாமல் வெறும் ஒன்லி லேபர், ரெண்டையும் சொல்லுங்கள்.
ஆனால் இது வரைக்கும் நான் லேபர் மட்டும் நான் பண்ணதில்லை, மெட்டீரியலோட தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி
அதனால் வந்து என்ன மினிமம் பண்ணாலும் வந்து இப்போ வந்து நமக்கு இப்போ இன்னைக்கு இந்த பண்ணிகிட்டு இருக்கிற திருமணத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மொதல் நாள் காலையிலேருந்து அடுத்த நாள் மதியானம் வரை நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி,
மொத்தத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மொதல் நாள் 3 வேளை, அடுத்து இலப்பலகாரம் இருக்குது, அடுத்த நாள் 2 நேரம் தேநீர் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து ஒரு 700 பேர் திட்டம் வச்சுக்கோங்களேன்.
700 பேர்.
700 பேர் திட்டம், அதாவது மொத்தம் 5 வேளை உணவு.
சரி சரி
முதல் நாள் காலை, மதியம், இரவு, அடுத்த நாள் காலையில், மதியம், மொத்த திட்டம் வந்து ஒரு 700லேருந்து 750 பேர் இருக்குது.
சரி,
இதுக்கு வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறது வந்து 1,90,000 ரூபா நம்ம சார்ஜ் பண்ணுறோம், அவ்வளோதான் பண்ணுறோம்.
அவ்வளோதான் நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க. சரி
இதில் வந்து என்னென்னா என் கூட இங்கே ஒர்க் பண்ணுற அத்தனை சமையல் கலைஞர்களும் இந்த மாதிரி இதுக்கு பண்ணும்போது அவங்க நாமினல் காஸ்ட்டை என்கிட்ட வாங்கிக்கிறாங்க.
சரி. இப்போ அந்த சமையல் கலைஞர்களும் அவங்கள்ட்ட நாமினல் காசை வாங்கிக்கிறாங்க. அதில்
அதில் வந்து கண்ணனூர் அடைக்கலம்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட ஒரு மேஸ்திரி இருக்கிறார். எனக்கு வந்து கிட்டத்தட்ட 7 வருஷமாக தொழில் ஆரம்பிச்சதுலேருந்து அவர் தான் என் கூடவே இருக்கிறாரு. அதாவது வந்து ஒரு விசேஷத்துக்கு நாங்கள் ஆர்டராக எடுத்து பண்ணுறது வேறு, இந்த மாதிரி ஏதுவாக உள்ள இதுக்கு வந்து நம்மளால் என்ன பண்ண முடியுதோ நம்ம பண்ணணும்னு சொல்லும்போது அவர் வந்து அவங்க இருக்கிற ஆள்கிட்ட என்ன நாமினலாக காஸ்ட் டு காஸ்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
தம்பி, இப்போ வந்து எல்லாமே மணி ஓரியன்டுன்னு இருக்கிற காலகட்டத்தில் வந்து இப்போ எப்படின்னா சில பேர் வந்து ரொம்ப குறைவாக எதிர்பார்க்குறாங்க. அதுக்கும் நிறைய உதாரணங்கள் இருக்குது. நம்ம ஆட்களில் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப குறைவாக வந்து லேபர் சைடில் நிறைய வச்சு பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்லி லேபர் வந்து வாங்கிக்கிறாங்க அவங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்ய முடியுமா?
அதாவது நீங்கள் எப்படி கேட்குறீங்க? மெட்டீரியல் வந்து அவங்க வாங்கி கொடுத்து நம்ம லேபர் பண்ணுற மாதிரி. லேபர் பண்ண முடியாது, நல்லா பண்ணலன்னா என்ன மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க லேபரில்?
லேபரில் தம்பி, இப்போ வந்து ஒரு சாதாரணமான ஒரு குடும்பம், ஒரு மணப்பெண் வீட்டுக்குன்னா நான் ஒரு 50,000 60,000 எதிர்பார்த்தா அவங்களால செய்ய முடியுமா?
ஆனால் பண்ண முடியாதுன்னு இல்லை. அதாவது வந்து ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லிடுறேன் நான். அப்போ தான் உங்களுக்கு அது என்ன எதனால இந்த இது உங்களுக்கு அந்த லேபர் வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் போகிறது ஒரு விளக்கம் உங்களுக்கு சொன்னால் தான் தெரியும். இப்போ நீங்கள் இலையில பந்தியில் பரிமாறிட்டு இருக்கும்போது நீங்கள் சுட சுட வேணும்னு எதிர்பார்க்குறீங்களா, இல்லை நம்ம செஞ்சு வச்சு கொண்டு வந்து அடுக்கணுங்கிறத எதிர்பார்க்குறீங்களா? அதாவது நம்மளுடைய எதிர்பார்ப்பை பொறுத்து தான் வந்து அது அமையணும். இப்போ நீங்கள் வந்து 50,000 ரூபாய்க்கு பண்ணுறீங்கன்னா நம்ம வந்து ஒரு லிமிட்டடான ஒரு லேபர் ஒரு 15 பேரை வச்சு நம்ம சமைச்சு நம்ம பண்ணி கொண்டு வருவோம். ஒரு 7 பலகாரம் இருக்கட்டும், அந்த 7 பலகாரத்துக்கு 3 தொட்டுக்க இருக்கும். இது எல்லாமே என்ன பண்ணிடுவோம்னா காலையில் நமக்கு வந்து 7 மணிக்கு டிஃபன் கொடுக்கணும்னா 7 மணிக்கு எல்லாமே ரெடியாக இருக்கும். அதை கொண்டு வந்து நம்ம பரிமாறிட்டு போய் நம்ம அடுத்த பேக்கப் பண்ணிகிட்டே இருப்போம்.
அது 10 மணி வரையும் கிட்டத்தட்ட அதுதான் இருக்கும்.
10 மணி வரை அதுதான் இருக்கும். நம்ம 7 மணிக்கு செஞ்சு வச்சதை நம்ம 10 மணி வரை சர்வீஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதே லேபர் வந்து அடுத்து மதியத்துக்கு அங்கே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இதே இது வந்து உங்களுக்கு எதுக்காக பட்ஜெட் கூட போகுது அப்படின்னா நம்ம பண்ணுற சர்வீஸ். இப்போ வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு 11 பலகாரம் போட்டிருக்கோம்னா 11 பலகாரம், அது போக பேப்பர் ரோலு, இலை வைக்கிறதுக்கு, தண்ணி வைக்கிறதுக்கு, அதுக்கு ஒரு அப்போ 14 பேர். நம்ம எவ்வளோ க்ரௌடு. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஏதுவான குடும்பம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, லோ பட்ஜெட்டில் கேட்கீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 200 250 பேர்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 50,000 60,000 பண்ணலாம். இதே நம்பர் ஆஃப் பர்சன் அதிகமாக அதிகமாக நமக்கு லேபர் அதிகமாக, லேபர் அதிகமாக அதிகமாக நமக்கு வந்து காஸ்ட் வைஸ் கூட வருது, காஸ்ட் வைஸ் கூட வருது. அதனால் எந்த பட்ஜெட்டுமே பண்ண முடியாதுன்னு இல்லை, நம்மளோட எதிர்பார்ப்பை பொறுத்து தான் அந்த பட்ஜெட் அமையுங்கிறதுக்கு உங்களுக்கு சொல்ல வரேன் நான்.
Okay, super.
அந்த எதிர்பார்ப்பை பொறுத்து தான் நமக்கு வந்து
இப்போ நீங்கள் ஏதுவாக இருக்க உங்களுக்கு சொல்லிட்டீங்க. சரி, ஒரு லக்ஸூரியஸாக ஒரு மிகப்பெரிய லெவலில் நான் வெஜிடேரியன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு செட்டப்பை நீங்கள் பண்ணணும். ஒரு 2000 பேருக்கு சர்வ் பண்ணணும். உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு நெட்வொர்க் பீப்புள் இருக்காங்களா? அது எப்படி?
நல்லா இருக்காங்கன்னா. ஒரு குறிப்பாக சொல்ல போனால் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு, திருப்பூர் மாநகரத்தில் வந்து மேயர் வந்து ஒரு திட்டம் ஒன்று அறிவித்தார். மக்களில் மேயர், திருப்பூர் மக்களில் மேயருங்கிற ஒரு திட்டம். இது வந்து உங்களுக்கு ஒரு இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன் நான். எனக்கு முத நாள் நான் திருச்சியில் வந்து ஒரு சொந்த ஒரு அலுவலக வேலையாக வந்திருந்தேன் நான். அப்போ எனக்கு மாலை ஒரு 4 மணி போல் ஃபோன் பண்ணாங்க. எனக்கு வந்து அடுத்த நாள் காலை மினிஸ்டர் ப்ரோக்ராம், KN Nehru வர்றாரு, வெள்ளக்கோயில் சுவாமிநாதன் வர்றாங்க, எனக்கு வந்து 550 பேருக்கு வந்து இமீடியட்டாக நான்வெஜ் பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த சொன்ன செட்டப் வந்து எனக்கு சாயந்தரம் 4 மணிக்கு சொல்கிறாங்க.
அடுத்த நாள் மத்தியானம்
அடுத்த நாள் மதியானம் 12 மணிக்கு வந்து நாங்கள் லைவ்ல இருக்கணும். உங்களுக்கே தெரியும் அரசாங்க சம்மந்தப்பட்ட விழானா எப்படி இருக்கும், நம்ம எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறது தெரியும். அது வந்து 4 மினிஸ்டர் அங்கே வந்து வரும்போது நம்ம எப்படி இருக்கணும்னு. ஸோ நான் என்னுடைய அலுவலக வேலையை வந்து எனக்கு 4 மணிக்கு நான் எதிர்பார்த்தது 6 மணி ஆகிடுச்சு. எனக்காக மேயர் வெயிட் பண்ணுறாங்க, கமிஷனர் IAS அவர் வந்து அவங்க வெயிட் பண்ணுறாங்க. நான் 6:30 மணிக்கு நான் திருப்பூர் வரேன்னு சொன்னேன் நான். பட் என்னால் திருப்பூர் ரீச் ஆகி 7:45 ஆயிடுச்சு. ஆனால் நான் அங்கேருந்து கிளம்புனதுலேருந்து நான் வர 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 எல்லாமே வந்து எனக்கு ஆன்லைனில் நான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். நான் எல்லா வேலையும் பார்த்துட்டேன்.
எல்லா வேலையும் பார்த்துட்டு
இதுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு வந்து என்னோட மனைவியும் என்னோட தாயாரும் தான். முதல்ல சொல்ல போனால் இந்த தொழில் இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து என் தாயார் என் கூட ஒத்துழைப்பாக இருக்கிறாங்க. அதே மாதிரி என்னோட மனைவியும் எனக்கு இதில் ஒத்துழைப்பாக இருக்கிறாங்க.
இப்போ வந்து நான் கேட்க வேண்டிய கேள்வி, ஒரு மனைவி, உங்களுடைய மனைவி வந்து உங்களை ஒரு சமையல் கலைஞராக எந்த அளவில் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க?
மனசார எடுத்துக்கிட்டாங்க.
மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொன்னீங்க. உங்கள் குடும்பத்தினரும் நீங்கள் ஒரு அற்புதமான சமையல் கலைஞர் அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷமாக அதை வந்து எதிர்கொள்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஓகே
எனக்கு வந்து என்னோட சின்ன மாமாலேருந்து சித்தப்பாலேருந்து எல்லாருமே வந்து இதில் குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேர் வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
தம்பி, இது உங்களுடைய பிரதான தொழில் தானா இல்லை வந்து வேறு எதுவும் வேலையில் பார்க்குறீங்களா?
நான் ஆக்சுவலாக வந்து நான் சின்ன வயசுலேருந்து வளர்ந்தது வந்து மருத்துவ, அப்பா வந்து மருந்து கடை வச்சுருந்தாங்க.
சரி.
என்னுடைய 5 வயசு பழக்கத்துலேருந்து மருந்து அதில் அனுபவம் இருந்தேன். நான் படித்து முடிச்சது வந்து டெக்ஸ்டைல் டெக்னாலஜி, டெக்ஸ்டைல் லைனில் இருந்தேன் நானும். டெக்ஸ்டைல் பேக்கேஜிங் லைனில் ஆக்சுவலாக என்னோட முதல் தொழில் வந்து டெக்ஸ்டைல் பேக்கேஜிங் தான். அதுதான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் திருப்பூரோட தொழில் வந்து 3 மாதம் நல்லாயிருக்கும், 3 மாதம் இருக்கும், அப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு கால சூழ்நிலைக்கு வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக இதை ஆரம்பித்தது நம்ம நகரத்தார் ஒருத்தரோட உந்துகோல் மூலியமாக. நம்ம நகரத்தார் சமூகத்தில் வந்து ஆர்கிடெக்ட் சிவா நல்லா எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி திருப்பூரில் வந்து சன்லைட் கணேஷ் பாபுனா தெரியாதால் கிடையாது. இவங்க 2 பேரோட ஊக்கத்தினால நான் உள்ளே வந்தேன். நான் இதில் நான் இந்த அளவுக்கு முத முதல்ல எனக்கு ஆரம்பிக்கிறதுக்கு திரு VNCT வள்ளியப்பண்ணா ராங்கியத்தில் நகர முருகன் கோயில் மூலியமாக நாங்கள் முத முதல்ல எங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பித்து வச்சாங்க. ஆண்டவ மனிதத்தில் நல்லா இருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நமக்கு வரவங்கள நம்ம நம்பி வரவங்களுக்கு நம்ம நல்ல விதமாக பண்ணணும், ஒரே மாதிரி எப்பவும் போல் போயிட்டுருக்கோம். இதுக்கு முழு ஆதரவு கொடுத்துருக்கு நம்மளுடைய மேஸ்திரி அடைக்கலம் என் கூடவே இருக்கிறாரு. அது பண்ணி
சரி தம்பி, இப்போ வந்து இந்த உணவுங்கிறது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம். திடீர்னு வந்து ஒரு அதிகமாக வந்து ஒரு வடையிலையோ வெள்ளப்பணியாரத்துலையோ எண்ணெய் ஜாஸ்தியாக வந்துடும். அந்த மாதிரியான சமயங்களில் அதை நீங்கள் எப்படி வந்து உங்கள்கிட்ட இருக்க டெக்னாலஜி, உங்கள்கிட்ட இருக்க அந்த சமையல் கலைஞர்கள்லாம் அதை ஈடு கொடுத்து கரெக்டாக வந்து ஒருவேளை அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதை வந்து சரிப்படுத்தக்கூடிய அளவில், அல்லது அதை எப்படி நீங்கள் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறீங்க
ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறோன்னா, எந்த ஒரு ஃபங்க்ஷன் நம்ம அடுப்படி பூசை போடும்போது இது நம்மளோட முதல் ஃபங்க்ஷன் நினச்சி தான் நம்ம ஆரம்பிக்கிறது.
ஒவ்வொன்றையுமே?
ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் அப்படி நினச்சி ஆரம்பித்தா தான் நம்ம வந்து அந்த பயம் நம்மள்ட்ட இருக்கும். அந்த தொழில் மேலே நமக்கு அந்த பயம் இருக்கணும்.
சரி.
நமக்கு என்ன நம்ம செஞ்சிடலாங்கிற ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் இதில் இருக்கக்கூடாதுன்னா. அதனால் முதல் ஃபங்க்ஷன் நம்ம நினச்சி நினச்சி பண்ணும்போது நம்மள்ட்ட இருக்கிற ஆளுக்கு வந்து நம்ம ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது இவங்க இந்த வீட்டுக்கு நம்ம இப்படி பண்ணணும் இப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம வந்து அடுப்படி பூசை போடும்போதே அவங்க எல்லாத்துக்கும் நம்ம எல்லா விவரமும் சொல்லிடுவோம். அதெல்லாம் இருக்கிற அத்தனை கலைஞர்களும் வந்து நமக்கு வந்து எல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு என்ன அதிகமாக இது என்ன இது வடையில் வந்து என்ன அதிகமாக இருக்குன்னா டக்குன்னு வந்து என்ன பண்ணுவார், இப்போ என்ன சட்டியில் வந்து வடை போடுறவங்க மட்டும் இல்லை, அதை எடுத்து பழிமாற வரும்போது உடனே போய் சொல்லிடுவாங்க இதை சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
உடனே சொல்லிடுவாங்க, கொடுத்துருக்கீங்க.
அந்த அளவுக்கு வந்து நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தான் வச்சிருக்கணும். அதனால எல்லாருமே நான் போய் சொல்லணும் இல்லை, சிவானண்ட போனால் நம்ம நல்ல விதமாக பண்ணணும், அவருக்கு பேர் எடுத்து கொடுக்கணும் தான் எல்லாருமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி தம்பி, இப்போ என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வரும். இன்றைக்கி காலையில் நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியில் ஒரு ஃபங்க்ஷனில் இருந்தேன். அங்கே வந்து ஊரோட பேரை பெருசாக இருக்குது. அந்த சமையல் கலைஞர் மிகப்பெரிய பேர் பெற்றவர். அவர் வந்து ஒரு காஃபி போட்டு கொடுக்குறாரு. அந்த காஃபி வந்து அவ்வளவு திக்கான பாலாக இருந்தது. ஆனால் காஃபி தூளே கிடையவே கிடையாது. பட் இங்கே வந்து ஒரு காஃபி சாப்பிட்டேன், உங்களை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அது என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லுங்கள்.
ஆனால் நம்ம வாங்கி கொடுக்குற பொருள், நம்ம வச்சிருக்க வேலையால், இது ரெண்டு தானே விஷயம். எப்போவுமே வந்து நம்ம வந்து தரத்தை நோக்கி போகணுமே ஒழிய வந்து பணத்தை நோக்கி போகக்கூடாது. நீங்கள் பொருள் வந்து எவ்வளோ தரமாக வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக வரும்.
சரி,
அதே மாதிரி வேலை செய்கிற ஆள்களும் நம்ம வந்து ட்ரெயின் பண்ணணும். அவங்க கையிலே தான் இருக்குது, கைப்பக்குவமும் அது இருக்குது.
இப்போ வந்து தம்பி நீங்கள் வந்து அப்படி கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு சகாய வேலையில் பண்ணும் போதும் இப்படி தரமான பொருட்களை பயன்படுத்தினால் உங்களுக்கு ஏதாவது கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா? இல்லை சில நேரத்தில் மைனஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கா?
கண்டிப்பாக மைனஸ் கிடையாதுன்னா காஸ்ட் டு காஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து மேனேஜ் பண்ணிடுறேன் நான். ஏன்னா நம்ம வாங்குறது என்னங்கிறது நமக்கு தெரியும். அதனால் அந்த காஸ்ட்டையும் சேர்த்து தான் நான் உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லிடுறது நான். ஏன்னா நம்ம என்ன பொருள் வாங்குறோங்கிறது நமக்கு தெரியும். அதாவது நம்ம வந்து இப்போ புரோட்டா வந்து 5 ரூபாய்க்கும் வாங்கலாம், 50 ரூபாய்க்கும் வாங்கலாம். நம்ம வந்து 5 ரூபாய் சூஸ் பண்ண போகிறோமா, 50 ரூபாய் சூஸ் பண்ணுறோமா, இல்லை இதுக்கு இடைப்பட்டதை சூஸ் பண்ண போகிறோமா, நம்ம தான் முடிவு பண்ணணும்.
நீங்கள் வந்து எந்த ரேஞ்சை சூஸ் பண்ணுவீங்க?
நான் மிடில் ரேஞ்சில் தான் சூஸ் பண்ணி பண்ணிக்கிறோம்.
மிடில் ரேஞ்ச் சூஸ் பண்ணுவீங்க. குவாலிட்டியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் cost wise.
Cost wise work out ஆகிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே தம்பி, இப்போ வந்து என்னென்னா பல்வேறு விதமான தகவல்களை சொன்னீங்க. ஒன்லி வந்து லாபம் மட்டுமே மோட்டிவேஷன் கிடையாது இதில். இதோட ஃபியூச்சர் உங்கள் நகரத்தார்ட்டேருந்து இது கிடைச்ச ரியாக்ஷன்ஸ் அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் எனக்கு பெரிய சப்போர்ட்டே வந்து என்னோட திருப்பூர் நகரத்தார் தானே.
திருப்பூர் நகரத்தார்.
திருப்பூர், ஏன்னா இந்த இடத்துல வந்து நான் அதை பெருமையாக சொல்லிக்கணும். இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு நான் நிற்கிறேன்னா திருப்பூர் நகரத்தார் வந்து அவங்களுடைய ஒத்துழைப்பு, அவங்களுடைய சிவானா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணுங்கிற எண்ணங்களில் வந்து எனக்கு நிறையா பண்ணியிருக்கிறாங்க. இன்றைய வரை நான் ஆரம்பித்ததுலேருந்து இன்றைய வரை திருப்பூரில் வந்து எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சின்ன நிகழ்வாக இருந்தாலும் சரி, சிவாட்ட தான் நம்ம ஆர்டர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே என்கிட்ட தான் கொடுக்குறாங்க. அந்த நகரத்தாரோட இது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டு விசேஷங்கள், அவங்களுடைய நண்பர்கள், மற்ற இனத்தார்கள், கவுண்டர் அந்த மாதிரி முதலியார் அந்த மாதிரி வெளியே இனத்தார் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்மளை போய் வந்து நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணி நல்லா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்னை இது பண்ணுறாங்க. அதனால் இந்த தருணத்தில் நான் திருப்பூர் நகரத்தாருக்கு வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
தம்பி, இதில் முதல்ல கேட்டிருக்கணும் உங்களுக்கு. இந்த ஒரு விதமான பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பலகாரங்கள் எல்லாம், அந்த பக்குவங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியுமா?
ஆனால் அதில் அனுபவ ரீதியாக என் தாயாரிடமிருந்து கற்றுக்கொண்டது. அனுபவ ரீதியாக என் தாயாரிடமிருந்து கற்றுக்கொண்டது நான்.
அங்கேருந்து கற்றுக்கிட்டது.
கண்டிப்பாக இத்தனை பேர் நம்ம இன்றைக்கி மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பல இடத்துல போய் பார்த்து பண்ணி செஞ்சு, அன்றைக்கி ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், மினிஸ்டர் ப்ரோக்ராம் சொன்னேன் இல்லையா, சொன்னது வந்து அவங்க வந்து 300 பேர் தான் சொன்னாங்க. ஆனால் ஸ்பாட்டில் வந்து 600 பேர் வந்தாங்க. 600 பேருக்கு வந்து வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், நைட்டு 1 மணிக்குள்ள அவங்களுக்கு வந்து ஃபுல் இன்டீரியர்ஸ், அதாவது வந்து பஃபே கெனோபிலேருந்து ரவுண்ட் டேபிள்லேருந்து A to Z எல்லாமே என்னோட அரேஞ்ச்மெண்ட்ஸ். அவங்க வந்து ஒன்லி ஷெட்டு மட்டும் தான் போட்டு கொடுத்தாங்க, இடம் மட்டும் தான் கொடுத்தாங்க. டோட்டல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நமக்கு எதாக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்மள்ட்ட வந்து மேன் பவர் கெப்பாசிட்டி இருக்குது. அந்த பக்குவமும் வந்து நம்ம குடும்பத்திலேருந்து கற்றுக்கிட்டது.
சரி தம்பி, இப்போ வந்து முழுக்க முழுக்க இப்போ எல்லாமே கெனாப்பிலேருந்து எல்லாம் சொல்லிட்டீங்க. செட்டிநாடுல மட்டும்தான் ஸ்பெஷலைஸ்டா? நீங்கள் வேறு என்ன மாதிரி ஃபுட்டு செய்ய சொன்னால் செய்வீங்களா?
கண்டிப்பாக பண்ணுறோம். அதுக்கு உண்டான ஆல் சப்போர்ட், மேன் பவர் இருக்குது, எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி, இப்போ
சைனீஸ் பண்ணிகிட்ருக்கோம், மார்வாடி நார்த் இந்தியன்ஸ் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எஸ்பெஷலி நார்த் இந்தியன் ஸ்வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல நண்பர் இருக்கிறாரு. அவர் மூலியமாக வந்து நமக்கு நிறைய சமையல் கலைஞர்கள் ராஜஸ்தான்லேருந்து வர்றாங்க, நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நான் ஒவ்வொரு பொருளும் வந்து தேடி தேடி இப்போ வந்து நம்மளோட இதில் இப்போ அருண் ஐஸ்கிரீம் இதுதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா ரியல் ஃப்ரூட்ஸ், நேச்சுரல் அந்த மாதிரிலாம், ஆர்கானிக் அந்த மாதிரிலாம் போய் நிறைய ஃப்ளேவர்ஸ் நம்ம தேடிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு இதுவும் நம்ம தேடி தேடி போயிட்டுருக்கோம்.
சரி தம்பி, நீங்கள் இப்போ சர்வ் பண்ணக்கூடிய ஏரியா அப்படின்னு எடுத்துட்டா, ஒருவேளை ஒரு சென்னையில் வந்து ஒரு 500 பேருக்கு பண்ணணும்னு கேட்டால் அதை உடனே செய்ய முடியுமா? இல்லை எந்த ஏரியாவிலேருந்து எந்த ஏரியா வரையும் உங்களுடைய அந்த சமையல் கலைஞருடைய நெட்வொர்க் நீங்கள் வச்சுருக்கீங்க?
ஆனால் இப்போதைக்கு நீங்கள் எந்த ஊரில் கேட்டாலும் பண்ணி கொடுக்குற அளவுக்கு எனக்கு வந்து, அதாவது பெருமைக்காக சொல்லலை, எனக்கு ஆள் பவர் மேன் பவர் சப்போர்ட் இருக்குது. இப்போ நீங்கள் சென்னையில் கேட்டிங்கன்னா சென்னையில் 2 நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு கோஆர்டினேட் பண்ணி உடனே செஞ்சு கொடுக்க சொல்லிடுறேன். அவங்களுக்கு சப்போர்ட்டை நான் வந்துடுவேன் நான், இல்லைன்னா என்னோட ஆள்களை அங்கே அனுப்பிச்சி விட்ருவேன் நான். ஒவ்வொரு ஊர்லேயுமே இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சேலம் பண்ணிகிட்ருக்கோம், ஈரோடு பண்ணிகிட்ருக்கோம், கோயம்புத்தூர் பண்ணிகிட்ருக்கிறோம், காரைக்குடி, நம்ம செட்டிநாடு ஏரியாவில் எங்கே இருந்தாலும் நம்ம A to Z ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம என்னுடைய இதுவே பார்த்தீங்கன்னா நேமே பார்த்தீங்கன்னா செட்டிநாடு கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வச்சுருக்கணும்.
செட்டிநாடு கெட்டி மேளம்,
ஆமாம், நம்மளோட ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கேட்டரிங்கோட நேம் வந்து செட்டிநாடு கெட்டி மேளம் தான் நம்ம ஈவென்ட் கேட்டி.
செட்டிநாடு கெட்டி மேளம் சிவா
ஆமாம், இப்போ வந்து எல்லாத்தோட ஒத்துழைப்புனால வந்து இப்போ ஆச்சிஸ் கிச்சன் சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் ஒன்று திருப்பூரில் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம், ஆரம்பிச்சு நம்ம நான்வெஜ், நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம்.
என்ன ஸ்பெஷலைஸ் பண்ணுறீங்க? ஒரு பயனுள்ள ஒரு தகவலை தம்பி சிவா அவர்கள் இன்று நம்முடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஸ்கிரீனில் தெரிகிற நம்பரும் சரி, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிற நம்பரையும் தொடர்பு கொண்டால் தம்பி அவர்களை தொடர்பு கொள்ளலாம். நம் நகரத்தார்கள் அவர்கள் நடத்தக்கூடிய விழாக்களில் நம் நகரத்தாரை சேர்ந்தவரை ஊக்குவிக்க வேண்டும் என்கிற வகையில் இந்த சமையல் கலைஞரை அத்தனை நகரத்தாரும் ஆதரிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தம்பி.
வணக்கம், ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி. Thank you.